இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வருஷம் வருஷம் இல்லை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆனால் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. பட் ரிலீஸ் ஆகிற படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பராக கொண்டு போகிறாங்க. இல்லை கலெக்ஷன் வைஸாக ஹிட் அடிக்குதா, இல்லை வந்து படம் ஓடுதா இல்லையா, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க. ஸோ முக்கியமான விஷயம் வந்து படத்தோட ரெஸ்பான்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு வாரமே கடந்து போயிட்டே தான் இருக்கும். பட் ஆனால் ஓவராலாக தமிழ் சினிமாவில் ஸோ என்னென்ன படங்கள் வந்து எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எப்பயுமே இருந்திருக்கும். அது நம்ம பிடிச்ச நடிகர் நடிகை அப்படின்னாலே அது இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்றது வந்து எப்பயுமே இருக்க ஒரு விஷயம் தான். ஸோ அது மூலமாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பாக்ஸ் ஆஃபீஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்து அப்படியே ஒன்றா பொறுக்கி போட்டு என்னாச்சுன்னா அந்த டாப் டென்னில் இருக்கிற அந்த வசூலில் வந்து சாதனை படைத்த படங்கள் லிஸ்ட்லாம் கொடுக்க போகிறோம். அது இந்த டாப் டென் லிஸ்ட்டை கேட்க ரெடியாக இருங்க. ஃபஸ்ட்டு படம் என்ன அப்படின்னா viswasam நூற்றி முப்பது புள்ளி ஒரு கோடி சம்பாதிச்சிருக்காங்க. சர்க்கார் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு கோடி, மெர்சல் வந்து நூற்றி இருபது கோடி, two point o வந்து நூற்றி பத்தொன்பது கோடி, பேட்டை வந்து நூற்றி அஞ்சு கோடி, எந்திரன் வந்து நூற்றி நாலு கோடி, ஐ படம் வந்து எழுபத்தி ஏழு கோடி, அதுக்கப்புறம் வேதாளம் வந்து எழுபத்தி ஆறு கோடி, theri வந்து எழுபத்தஞ்சு கோடி, நேர்கொண்ட பார்வை வந்து எழுபத்தி மூணு புள்ளி நாலு கோடி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வசூல் செஞ்ச ஒரு நிலவரம் மட்டும்தான். இன்னும் வேர்ல்டு வைடாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய படங்கள் வந்து ஸோ சில படங்கள் வந்து தமிழ்நாட்டை விட சில வெளியில் வந்து அதிகமாக வந்து சேல் ஆகும், வியாபாரம் நடக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ two point o கூட சைனாவில் போட்டாங்க. அது ப்ரீ புக்கிங் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ்க்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கு. ஸோ இன்னும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இன்னும் பலமான ஒரு வசூலை வந்து கண்டிப்பாக முறியடிக்கும் அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிகில் வரப்போகுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எச் வினோத்தோடைய காம்போவில் வந்து நம்ம தல அஜித் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. thala sixty அப்படின்ற பேர் மட்டும் தான் இப்போதைக்கு வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த டைட்டில் ரிலீஸ் பண்ணல. ஸோ இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா நம்ம இந்த சக்ஸஸ்ஃபுல் காம்போ ஆல்ரெடி நேர்கொண்ட பார்வையிலே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க, நாங்கள் ஒரு பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல் காம்போ தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓன் ஸ்கிரிப்ட் எச் வினோத் அவர்களை. எச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி ஸ்கிரிப்ட் சதுரங்க வேட்டையாக இருக்கட்டும், தீரன் அதிகாரமாக இருக்கட்டும், ஸோ இயற்கையாக இப்போ நடக்கிற விஷயங்களை வந்து அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து அந்த படமாக எடுத்திருப்பாரு. ஸோ அதனாலே வந்து மக்கள்கிட்ட ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எச் வினோத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா தல அஜித் அவர்களுடைய ஒரு மெட்டீரியல் வந்து எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து எல்லா ஃபேன்ஸுக்குமே பிடிச்ச ஒரு நடிகர் அப்படின்னால வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எச் வினோத் அவர்களுக்கு தலைக்கும் சரி, ஸோ எச் வினோத் வந்து கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி ரெண்டு பேருமே சக்ஸஸ்ஃபுல் காம்போ இருந்தனால என்னாச்சுன்னா இந்த படத்துக்கான அந்த கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிடும். ஸோ ஓன் ஸ்டோரி அப்படின்னால கண்டிப்பாக தலைக்கு என்ன பிடிக்கும், ஒரு ரசிகனாகவும் சரி ஒரு வந்து பார்வையாளரும் சரி, ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் ரசிகர்கள் ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர் பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்கிறனாலே என்ன தெரியல, கரெக்டாக மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு. யாரோ மொட்டை மாடியில் வந்து ஷூட்டிங் எடுக்கும்போது டப்புன்னு ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணி போடுறாங்க. அந்த ஃபோட்டோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ தலை வந்து எப்படி பார்த்தாலுமே அழகாக தான் இருக்காரு. நைட் நேரத்துலையும் சரி, என்ன கெட்டப், சால்ட் அண்ட் பெப்பரா இல்லை பிளாக்கா, ஸோ என்ன கெட்டப் ஒன்று சொல்லுங்க, நானும் அதை போட்டு வந்து நிற்கிறேன், அப்படியுமே ரசிகர் ரசிச்சு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அன்சப்பான ஒரு பர்சன் வந்து தல அஜித் அவர்கள். ஸோ அவர் வந்து அந்த ஃபோட்டோ ஒன்று தான் ரிலீஸ் ஆச்சு, அதுவே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது மட்டும் தான் வைரல்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்னு எங்கே போனாலுமே சரி thala sixty அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகும் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஹேஷ்டேக்ல வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஸோ இது மூலமாக ஒரே ஒரு விஷயம் தான்ப்பா, தலையை பற்றி எந்த அப்டேட் கிடைச்சாலும் சரி ரசிகர்கள் வந்து விடவே மாட்டாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் தளபதி ரசிகர்களும் சரி, ஸோ பிகிலுக்கான அப்டேட்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த பக்கமும் ட்ரெண்டாக வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விடுங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது டிக்கெட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னா, அஜித் சாரும் விஜய் சாரும் சேர்ந்து நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? ஆப்ஷன் ஏ நேருக்கு நேர், option B Senthoora Pandi, option C ராஜாவின் பார்வையிலே, ஆப்ஷன் டி உல்லாசம். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. Nine six triple zero double zero one seven one இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.